முடிச்சு விட்டானோ போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டானோ. ஆனா தரமான வேலையை பார்த்து விட்றீங்க பிக் பாஸ். எப்படி உங்களுக்கு ஏத்த ஆட்கள் ரெண்டு பேரும் ஸ்வாப் ஆகலன்னு தெரிஞ்சோன்னே அந்த ஸ்வாப்பிங்கே குலைச்சுட்டு, ஆஹா ஸ்வாப்பிங் செல்லுபடி ஆகாது, ரிட்டர்ன் ஸ்வாப்பிங்கை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு வேலையை பாக்குறீங்க தெரியுமா? தரமான சம்பவம் பிக் பாஸ். என்ன ஆச்சுன்னா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்றாரு, ஓகேப்பா ஸ்வாப்பிங் அனௌன்ஸ் பண்ண போறேன், பசர் அடிக்க போறேன், அதுக்கு முன்னாடி ரெண்டு டீமும் பேசி யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது மேனேஜர் சைட்ல எப்படி பேசுறான்னு தெரியுமா? மேனேஜர் சைட்ல எல்லாருமே கிரிமினல் தனமா யோசிக்கிறானோ. எப்படி யோசிக்கிறானோ தெரியுமா? எடுத்தடுப்புல நாங்க போனா கரெக்டா இருக்கும் நாங்க நினைக்கிறோம், நான் போனேன்னா மேனேஜர் டீம் காண்டி அங்க போய் உழைப்பேன், நான் போனா கண்டிப்பா அங்க போய் வேலை செய்வேன், உங்களுக்கு நிறைய பாயிண்ட் எடுத்துட்டு வந்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு இவன் அந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்டை ஸ்வாப் பண்ணி விடுவோம் தெரியுமா? அப்படி ஸ்வாப் பண்ணி விடுறப்ப மாத்தி மாத்தி பேசி போனோம், கவனிச்சிருப்பீங்க தெரியுமா? நான் அங்க போனா நம்ம டீம் காண்டி உழைப்பேன், நான் அங்க போய் அங்க இருந்து பாயிண்ட் எல்லாம் எடுத்துட்டு இங்க இருந்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பேசிக்கிறானு. இதுல சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, நான் அங்க போனேன்னா அங்க நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவேன், கண்டிப்பா அங்க வந்து அங்க நடக்கிற எல்லா விஷயங்களும் எடுத்துட்டு வந்து மேனேஜர் சைட்ல சொல்லி என்ன பண்ணலாம்னு சொல்லி தீர்மானம் பண்ணுவேன், கண்டிப்பா அந்த டீமுக்குள்ள பெரிய பெரிய பஞ்சாயத்துகளை கொண்டு வந்து அந்த டீமை வெடிக்க வச்சிருவேன்னு சொல்லி சௌந்தர்யா சொல்றாங்க. விஜய் சார் என்ன சொல்றாப்லன்னா, நான் அந்த டீம் போனா எனக்கான கேம் போடுவேன், எனக்கான இண்டிவிஜுவல் பிளேவை நாங்க காட்டுவேன், எனக்கு இங்க வந்து பெருசா ஸ்கோர் பண்ண முடியல, அங்க போனா கண்டிப்பா நான் ஸ்கோர் பண்ணுவேன்னு சொல்லி அவரு ஒண்ணு சொல்றாரு. இல்ல முத்துக்குமார் என்ன சொல்றான்னா, நான் எங்க வேணா போக ரெடிப்பா, நான் அங்க போனா நான் கேம் ஆடுவேன், அங்க போனா இன்னும் கொஞ்சம் நல்லா கேம் ஆடுவேன், அங்க உள்ள கேம் எல்லாம் புரிஞ்சு இங்க மேனேஜர் சைட்ல உள்ள நிறைய கருத்துக்களை எடுத்துட்டு போய் அதுக்கேற்ற மாதிரி லேபருக்கான கேமை நான் கொண்டு போவேன்னு சொல்லிட்டு இவனை எவனுமே இந்த ரூல் படி பேசவே இல்லை. இவனுக்கான ரூல் என்ன? இவனுக்கான ரூலு மேனேஜர்ல இவங்க ஒருத்தவங்க சரியா பண்ணல, மொக்கையா பண்ணிருக்காங்க, மேனேஜருக்கு தகுதி இல்லை அப்படி சொல்லிட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணி அங்க அனுப்பணும். ஆனா அதுவே இல்லாம இஷ்டத்துக்கு என்ன இல்லாமோ பேசிட்டு இருக்கானோ. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா லேபர் சைட்ல எப்படி பேசுறான்னு தெரியுமா? அவனும் சேம் அதே கான்செப்ட் தான். இவங்க நல்லா ஒர்க், ஆனா இவங்களாச்சும் பரவாயில்லப்பா, இவன் ஒரு பாயிண்ட் நல்லா எடுத்திருக்கானு, நம்ம அனுப்புற ஆள் வந்து நல்லா ஒர்க் பண்ண ஆளா இருக்கணும், இந்த வீட்டுக்குள்ள லேபரை வந்து சூப்பரா வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனா அனுப்புற அந்த ஆள் வந்து நமக்கு கொஞ்சம் உதவியாவும் இருக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்றாங்க. இதுல அந்த சைட்ல பாத்தீங்கன்னா ரஞ்சித்தை செலக்ட் பண்றாங்க. ரஞ்சித் சொல்லிட்டாப்ல, நான் வந்து கண்டிப்பா அங்க போயிட்டு நமக்கு ஏத்த மாதிரி அந்த மேனேஜர் சைட்ல பேசி நிறைய விஷயங்களை கொடுப்பேன், நிறைய கண்டென்ட்டை கொடுப்பேன், நமக்கு ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி கண்டென்ட் இருந்துச்சுன்னா அந்த கண்டென்ட்டை மாத்த ட்ரை பண்ணுன்னு சொல்லி ரஞ்சித் சொல்றாரு. இங்கிட்டு பார்த்தா மாத்தி மாத்தி குழஞ்சி குழஞ்சி கடைசியில் என்ன பண்றாங்கன்னா சௌந்தர்யான்னு முடிவு பண்ணிட்டானு. சௌந்தர்யா அங்க போய் சண்டைகளை உண்டு பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? சரி, பிக் பாஸ் வந்து பசர் அடிச்சார். பசர் அடிச்சு ஃப்ரண்ட்ல கூட்டு வந்தாச்சு. ஃப்ரண்ட்ல கூட்டு வந்து ரெண்டு பேரும் நிப்பாட்டியாச்சு. எப்படி ரெண்டு பேரும் நிப்பாட்டியாச்சு? இங்க இருந்து சௌந்தர்யா, அங்க இருந்து ரஞ்சித்தை நிப்பாட்டினா பிக் பாஸ் என்ன சொல்றாரு தெரியுமா? எடுத்த அடுப்புல அப்படியா இவங்க ரெண்டு பேருமா, சரி ரெண்டு டீமும் சொல்லுங்க, இவங்க உங்களுக்கு ஓகேவா, நீங்க ரெண்டு டீமும் சொல்லுங்கன்னு சொன்னா ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி எல்லாம் முடியாதுன்னு சொல்றாங்க. எப்படி இல்ல முடியாது. இதுல நல்லா கவனிச்சுன்னா லேபர் சைட்ல இருந்து வைக்கிற கான்செப்ட் என்ன, சௌந்தர்யா வந்து நிறைய ஒர்க் பண்ணாங்க, சௌந்தர்யா மேனேஜரா நடந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால சௌந்தர்யா வந்து இங்க வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அன்சிதா எந்திரிச்சு சொல்றாங்க. இல்ல சத்யா என்ன சொல்றா தெரியுமா, சௌந்தர்யா செல்லுபடி ஆகாதுங்க, சௌந்தர்யா ஆல்ரெடி எங்களெல்லாம் போட்டு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணாங்க, அப்புறம் அவங்க இங்க வந்தாங்கன்னு நல்லா இருக்காது, எங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் வரும், யூனிட்டி உடஞ்சிரும், அதனால சௌந்தர்யா வேணான்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்ப சௌந்தர்யா பார்த்து பயமா இருக்கானே உனக்கு, சௌந்தர்யா வந்து அங்க கேமு ஏதாவது உடச்சு விட்டுருவா, நீங்க ஏதாவது கூட்டமா போட்டு ஏதாவது பிளான் போட்டு அந்த பிளானை உடச்சு விட்டுருவான்னு சொல்லி பயம். சரியா சொல்லப்போனா அதான் பயம். ஆனா இந்த பக்கம் இருந்து ரஞ்சித்துக்கு ஒன்று வைக்கிற பாயிண்ட் எல்லாம் தப்பா இருக்கு. ஏன்னா ரஞ்சித் அங்க இருந்து நல்லா பிளே பண்ற நபர் தான் அனுப்பியிருக்கானு. ஆனா இவங்களே ஒத்துக்கிறானே, இவங்களே இடையில இந்த டிஸ்கஷன்ல பேசிக்கிட்டானோ ரஞ்சித் வந்தா ஓகே தான், ரஞ்சித் நல்லா பிளே பண்ணார், ரஞ்சித் உண்மையாவே நல்லா நிறைய நேரம் சைக்கிள் எழுதினார், ஸோ ரஞ்சித் ஒரு நல்ல பிளேயர்னு சொல்லிட்டு இவங்களே பேசிக்கிட்டானோ. ஆனா அந்த பக்கம் சௌந்தர்யாவை ஏத்துக்கலன்னு இவன் என்ன பண்ண ஆரம்பிச்சானோ, இவனு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்து இல்ல நாங்க ரஞ்சித்தை ஏத்துக்கல, ரஞ்சித்தை விட நல்லா வேலை செஞ்ச ஆட்கள்லாம் அங்க இருக்காங்க, எங்களுக்கு அவங்க தான் இங்க வரணும், அவங்க வந்து ஏதாவது மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க, ஒரு நேரம் அவங்க நல்ல பிளேயர்னு சொல்றாங்க, இப்போ பார்த்தா ரஞ்சித் நல்ல பிளேயர்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு முத்து எந்திரிச்சு ஒரு கான்செப்டை பேசிட்டு இருக்கான். இது நல்ல பிளேயர் கான்செப்டை தான் பேசுறான், இவனும் ஒத்துக்கிறான் நல்ல பிளேயர் நல்ல பிளேயர்னு ஒத்துக்கிட்டு இதை விட நல்ல பிளேயர் இருக்காங்க அவங்க தான் இங்க வரணும்னு சொல்றாங்க. இல்ல பிக் பாஸ் அங்க இருந்து பார்த்தாரு என்ன மாத்தி மாத்தி, என்ன புரியல, என்ன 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 மாத்தி மாத்தி முத்து, என்ன மாத்தி மாத்தி முத்து சொல்றீங்கன்னு சொல்லிட்டு, என்ன மாத்தி மாத்தி முத்து நீங்க சொல்லுங்க முத்து, என்ன சொல்றீங்க, மாத்தி மாத்தி பேசுறதா? நீங்களே மாத்தி மாத்தி தானே பேசுறீங்க, நீங்களே ரஞ்சித் ஓகேன்னு சொல்லி உங்க கூட்டத்துல பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன சடனா ரஞ்சித் ஓகே இல்லைன்னு சொல்றீங்க, அப்ப உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி அடிச்ச உடனே அந்த பக்கம் ஒரே சிரிப்பாய் போச்சு. ஐயோ அவமானப்பட்டான்டா முத்துக்குமரன் சொல்லி ஒரே சிரிப்பாகி போச்சு. பக்கத்துல தர்சிகா சம சிரிப்பு, நீ எதுக்குமா சிரிக்கிற மிச்சர, நீ எதுக்கு சிரிக்கிற, உன் மாமாவை மாத்த முடியலன்னு சிரிக்கிறியா, இல்ல உன் மாமா இங்க இருந்து அங்க போக போறான்னு நினைச்சு சிரிக்கிறியா, நீ எதை நினைச்சுமா சிரிக்கிற மாதிரி எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. மொத்தத்துல சிரிப்பாய் பிக் பாஸ் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாப்ல. சரி ஓகே நான் டைம் கொடுக்குறேன், ரெண்டு அணியும் போயிட்டு வேற வேற ஆட்களை மாத்திட்டு வாங்க, ஆனா அதுக்கப்புறம் வந்து நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், அதுக்கப்புறம் மாத்திட்டு வர ஆட்கள் தான் கடைசியா ஃபைனல் ஆளா இருக்கும், ஸோ கரெக்டான ஆட்களை மாத்திட்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஸோ கரெக்டான ஆட்களை மாத்துறதுக்கு இங்க எப்பவும் போல விஜய் விஷாலுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. எப்படி மேனேஜர் சைட்ல இருந்து விஜய் விஷால் அனுப்பலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு யாருக்குமே ஆப்போசிட் பண்ணி எதுவுமே பேசல. ஏன்னா உண்மையா விஜய் விஷால் எதுவுமே பண்ணல, அவன் மேனேஜர் போஸ்ட் எதுவுமே பண்ணல, சும்மா நினைச்சு உட்காந்து மிச்சர் தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் சொல்ற கருத்து என்னன்னா, இங்க இருந்து நான் அங்க போனா அங்க நிறைய கருத்து பேசுவேன், மேனேஜர் டீம் காண்டி நிறைய சப்போர்ட் பண்ணி பேசுவேங்கிறானோ. நீ மேனேஜர் டீம்ல இருக்கும் போதே மேனேஜர் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, நீ இங்க இருந்து லேபர் டீமுக்கு போயிட்டு மேனேஜர் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி பேச போறியா என்ன? சும்மா ஏதாவது சொல்லிக்கினே இருக்கா. நான் சொல்லு ஆசையா இருக்கு அங்க போகணும், அன்சிதா அங்க இருக்கா, எனக்கு காலைல எனக்கு தர்சிகாட்ட பேச பிடிக்காது, காலைல அன்சிதாட்ட பேச பிடிக்கும், நைட்டு தான் தர்சிகாட்ட பேச பிடிக்கும் சொல்லிட்டு போனேன். அதை விட்டு என்னத்தையா கண்டென்ட்டை போட்டு உருட்டுறது. அங்கிட்டு பார்த்தா அருணை தான் அனுப்பணும்னு சொல்லி யாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேவா, அருண் தான் அனுப்பணும், அருண் தான் அனுப்பணும்னு சொல்லி அருணை தான் முடிவு பண்றாங்க. ஆனா அருண் என்ன பண்றான்னா, நான் போக மாட்டேன், நான் இங்க இருந்தா தான் பாயிண்ட் எடுத்து பேசுவேன், எனக்கு இங்க தான் முடியும், அங்க போனா நான் நிறைய சண்டைகள் வரும், அதனால நான் அங்க போல இங்க இருக்கேன்னு சொல்லி அருண் வைக்கிறான். ஆனா ரயான் தெளிவா ஒரு பாயிண்ட் வைக்கிறான், நீ இங்க இருக்கும் போதே நிறைய பிரச்சனை உண்டு பண்ணிட்ட, ஓகேவா, நீ இங்க இருக்கும் போதே நிறைய பிரச்சனை உண்டு பண்ணி எங்களே குழப்பி விட்ட, நீ அதோட அங்க போனா இன்னும் கொஞ்சம் குழப்பி விடுவ, நீ ஒரு ரெபல் மாதிரி தான் பண்ற, சோ தயவுசெய்து அங்க போயிரு, நல்லா டபுள் கேம் ஆடுற, முக்கியமா இங்க ஒண்ணு பேசுவோம் அங்க ஒண்ணு பேசுவோம், அதே மாதிரி அங்க போனா அங்க ஒண்ணு பேசிட்டு இங்க ஒண்ணு பேசி நல்லா டபுள் கேமாச்சும் ஆடுவேன், சோ தயவு செய்து அங்க போயின்னு சொல்லி பேசிட்டு இருக்கானு. இல்ல ராணவுக்கு வந்து விருப்பமே இல்லை, ஏன்னா அவருக்கான குரு இல்ல, Arun அவர்கள் அவருக்கான குரு, தனக்கான குரு வந்து இங்க இருந்து அங்க அனுப்புறது வந்து அவருக்கு பிடிக்காது. ஆனா ராணுவ மட்டும் ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்காப்ல. மொத்தமா எல்லாரும் சேர்ந்து கடைசியில் Arun சொல்லும், Arun ஒரு பாயிண்ட் சொல்றான். சரி ஓகே, நான் இங்க இருந்து அங்க போனா கண்டிப்பா லேபர் டீமுக்கு சப்போர்ட்டா தான் பேசுவேன், லேபர் டீமுக்கு எவ்வளவுக்குள்ள பிளஸ்ஸா பண்ண முடியுமோ அவ்வளவு விஷயங்களை பிளஸ்ஸா பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டான். மொத்தத்துல மேனேஜ்மெண்ட்டை போட்டு குழப்ப போறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இல்ல ஏன்னா ரெண்டாவது ஸ்வாப்ல பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் இங்க இருந்து அங்க அனுப்புறாங்க. சோ அங்க பேசுறது கரெக்டான ஆளே இருக்காது. இப்போ Arun இருக்கமோ முத்துக்குமரன் தான் வச்சா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிப்பாங்க. இல்ல முத்துக்குமரன் இங்க அனுப்பிட்டா அருணுக்கான குரல் மட்டும் தான் அங்க இருக்கும். மத்த மேனேஜ்மெண்ட்ல இருக்க ஆட்கள் எல்லாம் தலையாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தத்துல கடைசியில் Arun இங்க மாத்தி விட்டாங்க. சோ இப்போ ரெண்டு பேரும் யார் ஸ்வாப் ஆயிருக்கா? அருணும் விஜய் விஷாலும் ஸ்வாப் ஆயிருக்காங்க. இல்ல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, ரெண்டாவது கூட்டு உட்கார வச்சு பிக் பாஸ் பேசுவாரு, சொல்லுங்க இப்ப யாரை ஸ்வாப் பண்ணீங்கன்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு தர்சிகா ஒண்ணு சொல்லுவாங்க, நாங்க விஜய் விஷால ஸ்வாப் பண்றோம், அவர் எந்த ஒரு வேலையும் செய்யல அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சைட்ல யாரோ பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு இவங்க எங்க நான் ஏதோ ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கிறேங்க, என்ன ஏதாவது பேச விடுங்கன்னு சொல்லும்போது பிக் பாஸ் அங்க இருந்து ஒரு செருப்படி கொடுத்துறாரு. ஏதாவது ஒரு பாயிண்ட் அமோ கரெக்டான பாயிண்ட் சொல்லுமா அப்படின்னு. தேவையா அந்த செருப்படி? அப்ப முத்துக்குமரனுக்கு அடி விழும் மட்டும் இல்ல சிரிச்சல்ல, இதான் இன்ஸ்டன்ட் கர்மான்னு சொல்லுவாங்க. உடனே விழுந்துச்சா சத்தம் கண்டாம உட்காருங்க அப்படின்னு மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லி உட்கார வச்சு ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ணியாச்சு. ஸ்வாப் பண்ணி வந்த Arun எடுத்தடுப்புல பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாரு. எதுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு ஒரே ஒரு நபர் தான் அனுப்புறீங்க, எதுக்கு வெளியே வாளியில தண்ணி வச்சிருக்கீங்க, அப்போ ரெஸ்ட் ரூமுக்கு ஒருத்தர் தான் போடணும், அப்போ வாளியில தண்ணி வச்சிருக்க தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன இல்லாம பிரச்சனை உண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவுதான், மேனேஜ்மெண்ட் வெடிக்க போகுது. ஆனா இந்த டாஸ்க் சுறுசுறுப்பா போகாது. இது படுத்துட்டு அவ்வளவுதான் பாருங்க. ஈவினிங் 2 மணி ஆக போகுது, ஓகேவா? 2 மணி ஆகியும் வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்ல, பேசிக்கினே தான் இருக்கானு. ஸோ கடைசி வரைக்கும் பேசி பேசி கொண்டு போக போறானு. ஸோ தயவு செய்து அடுத்த வாரமாச்சும் அதாவது பிசிக்கல் டாஸ்க் வைங்க, அப்படி இல்லைன்னா கதை சொல்ற டாஸ்க் இந்த மாதிரி போயிருங்க, ஃபன் மோடுக்காச்சும் போயிருங்க. ஏன்னா எங்களுக்கு அந்த என்டர்டைன்மெண்ட் செட் ஆகல. இவனுக்கு கொடுக்குற சண்டை வந்து பெருசாக என்டர்டைன்மெண்ட் இல்ல, மக்களை ட்ரிகர் பண்ணி வெறுப்பு தான் ஏற்றிட்டு இருக்கு, ஷோ வெறுக்க வைக்குது. ஸோ முடிஞ்சா என்டர்டைன்மெண்ட் பேஸ்க்கு போயிருங்க, ஏதாச்சும் ஃபன்னான டாஸ்க் அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுங்க. இந்த டாஸ்க் பாருங்க பேசிக்கினே இருக்கானே இவன். வேணா பாருங்க மேனேஜ்மெண்ட் போஸ்டிங்ல போயிட்டு மேனேஜருக்கு ஆப்போசிட்ல தான் பேச போறான். இப்பவே ஒரு 10 செகண்ட் கேப் கிடைக்கும் போதே போயிட்டு லேபர் பக்கத்தில் போயிட்டு நான் இப்பெல்லாம் பேச ஆரம்பிச்சேன் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சேன், உங்களுக்கு தண்ணி கொண்டு வர போறேன் அதை கொண்டு வர போறேன்னு பேசிட்டு இருக்கான். மொத்தத்தில் முடிச்சுட போறான் அப்படிங்கிறதான் உண்மை. நீங்க சொல்லுங்க, சொல்றதுக்கு என்ன இருக்கு, அதான் முடிச்சு விட்டானா. ஆனா சரியில்லை ப்ரோ, ரெண்டு டீமும் சரியில்லை, வேஸ்ட்.